ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரல் மேனேஜர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி முடித்தவங்க, சிஸ்டம் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. போத் மேல் அண்ட் ஃபீமேல் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிகிரி முடித்து சிஸ்டம் நாலேஜ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இன் டூ வீலர் சேல்ஸில் வந்து கேட்டிருக்காங்க. டெலிகாலர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் +2 முடிச்சிருந்தாலோ டிகிரி முடிச்சிருந்தாலோ தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. Front line supervisor male candidate மட்டும்தான் கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் இருக்கிறவங்க டூ வீலர் சர்வீஸ்க்கு அதே மாதிரி எனி டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் மினிமம் 2 வருட அனுபவம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. மெக்கானிக்கு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட் தான். டிப்ளமோ அப்படி இல்லைன்னா ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. Female candidate 1 year experience இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய பயோடேட்டாவை வாட்ஸ்அப் பண்ண சொல்லியிருக்காங்க. 8489928206 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 21/12, டிசம்பர் மந்த்து 21ஆம் தேதி இன்டர்வியூ. 3 மணிக்கு வந்து நேரில் வாங்க, டைரக்ட் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நேம் என்ன அப்படின்னா யூனிவர்சல் மோட்டார்ஸ். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஎன் பாளையம், பட்டுக்கோட்டை சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 9786399159. universalmotors706@gmail.com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேளுங்க. அட்ரஸ் தெரியும் அப்படின்னா டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். ரெகுலர் ஜாப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.